ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக 24ஆம் மாத பௌர்ணமி அன்னதான விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் பொன் கு சரவணன், லாடாபுரம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சுரேஷ் பாபு, சங்கீதா, மோகனவேலு ஆகியோர் கலந்து கொண்டு அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்து சிறப்பித்தனர். இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து அன்னதான நிகழ்ச்சி துவங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் பொன் கு சரவணன் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். இதில் டிரஸ்ட் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.